இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஃபாலோ Bakthi சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா திருவண்ணாமலை தலத்தை பற்றி தாங்க. இந்த திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயங்க. இது பார்த்தீங்கன்னா சிவனுடைய பஞ்சபூத தலங்களில் இந்த ஒரு தலம் பார்த்தீங்கன்னா அக்னி தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த திருவண்ணாமலை தலத்தில் நீங்கள் சென்று எப்படி வழிபடலாம், கிரிவலம் செல்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இந்த கிரிவலத்தில் இருக்கக்கூடிய எட்டு லிங்கங்களும் எந்தெந்த ராசிக்காரர்கள் வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ Bakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா அனைவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புத ஆலயங்க. பூமியிலே இந்த ஒரு ஆலயத்தை நம்ம சொல்லலாம். திருவண்ணாமலை செல்வதற்கும் கிரிவலம் செல்வதற்கும் மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலைன்னு சொன்னாலே சிந்திப்பதற்கும் கூட புண்ணியம் செய்திருக்க வேண்டும்னே நம்ம சொல்ல முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயத்தை எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டதாக இருக்குதுங்க. என்னதான் திருவண்ணாமலைக்கு நம்ம பலமுறை சென்றாலுமே பல விஷயங்களை திருவண்ணாமலை பற்றி தெரியாம தான் இருக்கும். அந்த கோவில் பற்றி சில அற்புத தகவல்களை தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு தலங்களில் முதன்மையாக சொல்லப்படுதுங்க. பஞ்சபூத தலங்களை இது அக்னி தலமாக நால்வராலும் பாடப்பட்ட தலம் இதுதான். எங்கிருந்து நீங்க நினைத்தாலுமே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தலங்க இது. இத்தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதினி, திருவெம்பாவை, திருவமனை, அருணாச்சல அஷ்டங்கன்னு புனித நூல்களும் பிறந்திருக்கு. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூன்று வகை சிறப்புகளை கொண்ட ஒரு அற்புத ஆலயங்க. இங்கு பிரம்மன் திருமாலுடைய ஆணவம் அளித்த தலம்னு சொல்றாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்டு இந்த தலம் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்துல கார்த்திகை தீபத்தின் மூலத்தலன்னே சொல்லலாம். ஆதார தலங்கள்ல இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா மணிப்பூரக தலமாக இருக்குது. இந்த மலையுச்சில ஏற்றக்கூடிய மகா தீபத்தால இது உலக புகழ்பெற்ற தலமாக இருக்குதுங்க. இந்த தலம் பார்த்தீங்கன்னா நகரத்தினுடைய மையத்துல மலையடிவாரத்துல அண்ணாமலையார் ஆலயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்புல பறந்து விரிந்து அமைஞ்சிருக்கு. ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா ஒன்பது கோபுரங்களும் கோபுரங்களை அதிகம் கொண்ட ஆலயம் இது மட்டும்தாங்க. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே ஆறு பிரகாரங்கள் அமைஞ்சிருக்கு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள்னு இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள்னு ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கார மண்டபமும் அமைஞ்சிருக்கு. அதனிடையில பாதாள லிங்கம். அந்த லிங்கம் என்னன்னா பாலரமணர் தவம் செய்த இடமாக சொல்லப்படுது. நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள்னு கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபமும் அமைஞ்சிருக்குங்க இந்த ஆலயத்துல. இந்த ஆலயத்துல உள்ளேயே சிவலிங்க தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு இரு பெரிய குளங்களும் அமைந்திருக்கு. இந்த கோவில்ல கொடிக்கம்பம் அருகே தான் செந்தூர விநாயகர் பிரம்மாண்ட கோலத்துல காட்சியளிப்பாரு. பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கு அமைஞ்சிருக்கு. காலபைரவர் சன்னதி பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குதுங்க. இங்கே முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா இளைஞர் என்ற பெயர்ல இரு மூன்று இடங்கள்ல நீங்க வணங்க பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயம் ரொம்பவே சிறப்புங்க. காமதாகனம் நடக்கக்கூடிய சிவாலயத்துல இதுவும் ஒண்ணு.
ஆடிப்பூரத்தன்று மாலையில் பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் உள்ளேயே இங்கு உண்ணாமலையம்மன் முன்பு தீமிதி திருவிழா நடத்துகிறாங்க. இது வேற எந்த சிவ ஆலயத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது. இங்கே தாங்க அருணகிரிக்கு விழா எடுக்கக்கூடிய சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் நடத்துகிறாங்க. பார்த்தீங்கன்னா திரு கைலாயத்தில் ஆழ்ந்த நிலையில தியானத்தில் இருந்திருக்காரு சிவபெருமானும். கண்களை அன்னை பராசக்தி பார்த்தீங்கன்னா விளையாட்டாக மூடியதால இந்த பிரபஞ்சமே வந்து இருட்டாயிருக்கு. அனைத்து ஜீவராசிகளும் பார்த்தீங்கன்னா துன்பத்திற்குலாம் ஆளாகி நேர்ந்திருக்குங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்கதாங்க பூவுலகில் காஞ்சிபுர கம்பை நதிக்கரையில் அம்மன் பார்த்தீங்கன்னா அன்னை காமாட்சியாக அவதரித்திருக்கா. ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்துல தான் அமைதி சிவலிங்க கரையாம இருக்க மார்போடு பார்த்தீங்கன்னா சேர்த்து அணைத்திருக்கா அன்னை காமாட்சியுமே. இதனால அன்னையனுடைய பாவத்தை சிவபெருமானும் நீக்கியிருக்காரு. ஐயனே, நீங்க எப்போதுமே என்னை பிரியாது இருக்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய திருமேனியில எனக்கு இடப்பாகம் தந்தருள வேண்டும்னு சக்தின்னு சக்தி தேவி வேண்டியிருக்கா. அதற்கு சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சென்று தவம் செய்யு உத்தரவிட்டாராம். அவ்வாறே உண்மையும் பார்த்தீங்கன்னா தவம் செய்திருக்கா. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியிலும் கிருத்திகையும் சேரக்கூடிய நாள்ல தாங்க மலை மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டாயிருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா மலையே பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக சுற்றி வான்னு ஒரு அசுரருடைய ஒளி ஒலித்திருக்கு. அதனை கேட்டுக்கொண்டு அண்ணாமலையை வந்து கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது மேனியில இடப்பாகத்தை அளித்திருக்காரு சிவபெருமானும். அதனால்தான் இந்த ஒரு ஆலயத்துல அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல காட்சி அளிக்கிறாரு. இதை நினைவு கூர்ந்தாங்க அண்ணாமலையார் கோவில மகாதீபம் ஏற்றுறாங்க. மேலும் இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருக்குது. இந்த ஆலயத்துல கிரிவலம் செல்வதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாட்களில் கிரிவலம் சென்றால் எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமிகளை கிரிவலம் வந்தீங்கன்னா கைலாயம் சேரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டாகுமா. அதுவே திங்கட்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமியில கிரிவலம் வந்து வழிபட்டினா செல்வ வளம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய கிரிவலத்துல நீங்க வழிபட்டினா வறுமையும் கடன் இல்லாத வாழ்வை நீங்க பெறலாம். புதன் பௌர்ணமியில நீங்க கிரிவலம் வந்தீங்கன்னா கலைகளை தேர்ச்சியும் முக்தியும் உங்களுக்கு கிடைத்திருங்க. வியாழக்கிழமையில நீங்க பௌர்ணம தினங்கள்ல கிரிவலம் வந்தீங்கன்னா ஞானத்தை நீங்க பெறுவீங்க. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய தினத்துல நீங்க விஷ்ணு லோகமாக வைகுண்ட பதவி அடையலாங்க கிரிவல வழிபாட்டின் மூலம். சனிக்கிழமையில வரக்கூடிய கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கிரக தோஷங்களும் இருந்து விடுபடுவீங்க. பிறவி பிணிகளை இருந்து நீங்க விடுபடலாங்க. அஷ்டமி தினங்களை நீங்க கிரிவலம் வந்து வழிபடுவதால உங்களுக்கிடம் இருக்கக்கூடிய தீய வினைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. ஆகவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவில்ல அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நாளுன்னே சொல்லலாம். ஆனா அமாவாசை பௌர்ணமிகளை நீங்க கிரிவலம் செல்வதால சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு இரட்டிப்பாக வந்தடையும். பௌர்ணமி தினத்துல நீங்க சந்திர பகவானுடைய ஆளுமை முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல இருக்குமா. இந்த நாளை நீங்க சந்திரனுடைய சக்தி அதிகரித்து இருப்பதால நல்ல சக்திகள் மேலோங்கி நிற்குங்க. இந்த சிறப்பு மிகுந்த நாளை நீங்க கிரிவலம் வருவதால சந்திரனுடைய ஆபரணமாக கொண்ட சிவபெருமானையும் முழுமையாக நீங்க அருளை பெற முடியுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில மோட்சமடைந்த சித்தர்களுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. நீங்க கிரிவலத்தன்று அன்னதானம் செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரும். அனைத்து உயிர்களுக்கும் தானம் செய்தால் சித்தர்களுடைய ஆசைகளும் உங்களுக்கு கூடுதலாக பெறுங்க. இதனால் முன்ஜென்ம பாவங்களை நீங்கி பிறவி பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பாதையில அமைந்திருக்கக்கூடிய எட்டு லிங்கங்கள்ல முதலாவதாக வரக்கூடிய இந்திரலிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா தேவர்களின் தலைவன் சொல்லக்கூடிய இந்திரனை பிரதிஷ்டை செய்ததாகவும் தினமும் பூஜை செய்வதாகவும் சொல்லுவாங்க. இந்த ஒரு லிங்கத்தை நீங்க வழிபடுவதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வம் பெருகிடுங்க, பதவி உயர்வு, பணியிடை மாற்றம், பாதுகாப்பான வேலை ஆகியவை கிடைத்திடுமா. கிரிவல பாதையில அடுத்து வரக்கூடிய லிங்கம் என்ன, அக்னி லிங்கம் தான். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கு. கிரிவல பாதையில மற்ற அனைத்து லிங்கங்களும் வலதுபுறம் அமைந்திருக்க, இது மட்டுமே பார்த்தீங்கன்னா இடதுபுறம் அமைந்திருக்கும். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தத்துக்கு அருகிலே அமைந்திருக்குதுங்க. சிவபெருமான் லிங்க வடிவமாக காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுது. அக்னி லிங்கத்தை நீங்க வழிபட்டா நோய்கள் விலகிடுங்க, யம பயம் நீங்கிடும், தொல்லைகளை இருந்து நீங்க விடுபடலாம். கிரிவல பாதையில அடுத்ததாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தான் யமலிங்கம். இது மூன்றாவது லிங்கம்னே சொல்லலாம். தென் திசை நோக்கி இந்த லிங்கம் அமைந்திருக்குதுங்க. இந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா யம தர்மனே நிறுவியதாகவும் சொல்லப்படுது. பூமியில மனிதர்களுடைய உயிரை எடுக்க வரக்கூடிய யம தூதர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்ட பிறகே தாங்கள் செல்ல வேண்டும்னு இந்த லிங்கத்திற்கு சொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டா யமபயம் நீங்கி நீதி நெறி நிலைத்திடுங்க, செல்வ வளம் உங்க வாழ்க்கையில பெருகிடுங்க. லிங்க பாதையின அடுத்தபடியாக வரக்கூடிய லிங்கம் நீருதி லிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசையில அமைந்திருக்கு. சனி தீர்த்தன் அருகே இந்த லிங்கமும் இருக்குதுங்க. அஷ்டதிக்கு பாலகர்ல ஒருவராக சொல்லக்கூடிய நீருதீஸ்வரருக்கு சிவன் காட்சி கொடுத்த இடம் தாங்க இது. இந்த சிவபெருமானும் பார்வதி காட்சி கொடுத்ததுமே இதே இடத்துல தான் சொல்லப்படுது. நிருதி லிங்கத்தை நீங்க வழிபட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகிடும், ஜென்ம சாபமும் நீங்கிடுங்க, நிலைத்த புகழ் உங்களுக்கு நிலைத்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில அடுத்து வரக்கூடிய லிங்கம் என்னன்னா வருணலிங்கம் தான். ஐந்தாவது லிங்கமாக இதை நாம சொல்லலாம். மேற்கு திசை நோக்கி அமைந்திருக்குது. இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா வருண பகவானுக்கு சிவப சிவபெருமான் காட்சியளித்த இடமாக சொல்லப்படுது. இந்த லிங்கத்தை நீங்க வழிபாடு செய்வதால நீர் சார்ந்த நோய்கள்னே கோடிய நோய்கள் இருந்து நீங்க விடப்படலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. அடுத்தபடியாக வரக்கூடியதாங்க வாயுலிங்கம். இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில அமைஞ்சிருக்கு. வாயு பகவானால் நிறுவப்பட்ட லிங்கம்னு சொல்லலாம். இந்த லிங்கத்தை நீங்க வழிபடுவதால கந்திஷ்டி, இதய நோய்கள் இருந்து விடுபடலாம். மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகிடுங்க. சுவாசம் தொடர்பான நோய்கள் குணமாகுவதாக சொல்லப்படுது. கிரிவல பாதையில கடைசியாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் என்னன்னா குபேரலிங்கம் தான். இதுவும் வடக்கு திசை நோக்கி அமைந்திருக்குதுங்க.
குபேரனுக்கு வந்து அண்ணாமலையாரை வணங்கி இழந்த செல்வத்தை மீட்டு பெற்றதாக இந்த ஒரு லிங்கத்தை சொல்லலாம். செல்வ செழிப்புடன் வாழ நினைத்தீங்கன்னா இந்த ஒரு லிங்கத்தை வழிபட்டு வாங்க. நீங்கள் கிரிவல பாதையில் கடைசியாக அமைந்திருக்கக்கூடிய ஈசானிய லிங்கத்தை வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைத்து கலைகளையுமே தேர்ச்சி பெற்று விளங்கலாங்க. அனைத்து காரியங்களும் உங்களுக்கான வெற்றி கிடைத்திடும். நினைத்த காரியத்தை எல்லாம் உங்கள் கைக்கு கூடி வருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஃபாலோ Bakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்.